ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் கூட்டுறவு வங்கியில் 5 சவரன் நம்மளுடைய நகையை அடகு வச்சு புதுசாக எத்தனை சவரன் நகை நம்மளால் எடுக்க முடியும், கூட்டுறவு வங்கியில் கோல்டு லோனுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க, ஒரு சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு வங்கியில் நம்ம கோல்டை அடகு வச்சா நம்மளுக்கு என்ன யூஸ்ன்னு சொல்லி லாஸ்ட்டாக நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூட்டுறவு வங்கியில் நம்ம அடகு வைக்கிற நகைக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுறாங்கன்னா 0.85% இன்ட்ரெஸ்ட்டு போடுறாங்க. ஒரு கிராமுக்கு 5000 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. நான் வந்து 2023 என்னுடைய நகையை அடகு வைக்கும் பொழுது ஒரு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா 3100 ரூபாயிலேருந்து 3200 ரூபாய் வரையும் எனக்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் 5000 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. ஒரு சவரனுக்கு நம்மளுக்கு 40,000 வரை கூட்டுறவு வங்கியில் நம்மளுடைய நகைக்கு கொடுக்குறாங்க. 5 சவரன் நம்ம அடகு வைக்க போகிறோம் அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் 5 சவரன் அடகு வச்சா எவ்வளோ அமௌண்ட்டுன்னா ஒரு கிராமுக்கு 5000 ரூபாய், ஒரு சவரத்துக்கு 40,000 ரூபான்னா 5 சவரத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும்னா 2 லட்ச ரூபாய் வரையும் கிடைக்கும். இந்த 2 லட்ச ரூபாவை நம்ம வந்து அப்படியே டைரெக்டாக கோல்டு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, வேஸ்டேஜுக்கு நிறைய அமௌண்ட்டு போயிடும். அதனால் இது மாதிரி நம்ம அடகு வைக்கிறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணலான்னா கோல்டு காயினாக வாங்கலாம், அல்லது வந்து ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்ம டெபாசிட் பண்ணி வச்சு தங்கம் வாங்கி சேவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இது மாதிரி அடகு வைக்கிற நகையை முக்கியமாக வந்து நம்ம அரசாங்கம் வங்கியில் வைக்கும் பொழுது நம்மளுக்கு குறைவாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி மீட்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா RBI rule வேறு வந்திருக்கு புதுசாக. நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட்டும் பே பண்ணி தான் திரும்ப வைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம இந்த 2 லட்ச ரூபாய் கூட்டுறவு வங்கியில் லோன் வாங்கினா இந்த 2 லட்ச ரூபாவை எப்படி மாதம் மாதம் கட்டி நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே மீட்கலாம் அப்படின்றதையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூட்டுறவு வங்கியில் நம்ம 2 லட்ச ரூபாய்க்கு கோல்டு லோனை எடுத்து அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம தங்கம் வாங்கி சேவ் பண்ணால் எவ்வளோ சேவ் பண்ண முடியும், காயின்ஸாக வாங்கினா எவ்வளோ சேவ் பண்ணலாம், ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வச்சா எவ்வளோ நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காயின்ஸு 27/3/2025 அன்றைக்கி 1 கிராம் தங்கத்துடைய விலைக்கு நான் வந்து போட்டிருக்கேன். 1 கிராம் தங்கம் 8,235 ரூபாய் இருந்துச்சு. இந்த அமௌண்ட்டு வந்து ஏறலாம் அல்லது வந்து இறங்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து போட்டுக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து 1 கிராம் தங்கத்துடைய விலை 8,235. இந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா வெறும் தங்கம் மட்டும்தான். இந்த தங்கத்துக்கு GST போடுவாங்க. காயினாக வாங்கும் பொழுது டையிங் சார்ஜு அல்லது வேஸ்டேஜ் வந்து போடுவாங்க. அப்படி போடும் பொழுது 1 கிராம் தங்கம் எவ்வளோ விற்கும்னா காயினாக வாங்கும் பொழுது 8,652 ரூபாய் விற்கும். அப்போது நம்ம இந்த 8,635 ரூபாய்க்கு 2% வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா எவ்வளோ வரும்னா 164.7 பைசா வரும். அதோடு வந்து நம்மளுக்கு 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. ஜிஎஸ்டி எப்படி போடுவாங்கன்னா தங்கத்துடைய விலை ப்ளஸ் வந்து வேஸ்டேஜ் உடைய அமௌண்ட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி தான் 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. அதை தான் இங்கே போட்டிருக்கேன். தங்கத்துடைய விலை 8,635 ப்ளஸ் 2% வேஸ்டேஜ் 164.7 பைசா. ஆக மொத்தம் வந்து 8,399.7, அதாவது 8,400 ரூபா. இந்த 8,400 ரூபாய்க்கு தான் 3% ஜிஎஸ்டி போடும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னா 8,652 ரூபா வரும். இப்படி தான் வந்து ஜிஎஸ்டியை கால்குலேட் பண்ணுவாங்க. கோல்டுடைய அமௌண்ட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி 3% போடுவாங்க. 2 லட்ச ரூபா நம்ம வாங்கியிருக்கோம் கோல்டு லோனுன்னா இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம காயினாக வாங்கும் பொழுது 2 லட்சம் டிவைடட் பை 8,652 ரூபா 1 கிராம் தங்கத்துடைய விலை ஜிஎஸ்டி ப்ளஸ் வேஸ்டேஜ். ஆக மொத்தம் நம்மளுக்கு எத்தனை கிராம் 2 லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியும்னா 23.11 கிராம் நம்மளால் வாங்க முடியும். இதை சவரனாக நம்ம மாற்றும் பொழுது எத்தனை சவரன் வாங்கலான்னா காயினாக வாங்கும் பொழுது 2 சவரமும் ஒரு 7 கிராம் வாங்க முடியும். அதோட ஒரு மில்லிகிராம் ஒரு 80 மில்லிகிராம் எக்ஸ்ட்ரா வாங்க முடியும் காயினாக வாங்கினோம்னா. 3 சவரன் கூட கிடையாது இது மாதிரி காயின்ஸாக நம்ம வாங்கி வைக்கும் பொழுது. ஏன்னா ஜுவல்ஸாக வாங்கினா நம்மளுக்கு இதை விட அதிகமாக வேஸ்டேஜ் போகும். காயினாக வாங்கி வச்சிங்கன்னா இது மாதிரி நம்ம 2 சவரமும் 7 கிராம் ப்ளஸ் ஒரு 80 மில்லிகிராம் வாங்கி வைக்க முடியும். இதுவே உங்களால் வந்து வெயிட் பண்ண முடியும், என்னால் வந்து 11 மாதம் கழித்து நான் வெறும் தங்கத்துக்கு மட்டும் அமௌண்ட்டு கொடுத்து வெறும் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி வாங்கணும், வேஸ்டேஜுக்கு வந்து நான் பணம் கொடுக்காம வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமுக்கு நீங்கள் இந்த 2 லட்ச ரூபாவை போட்டு வச்சு தங்கமாக வாங்கும் பொழுது எவ்வளோ சவரன் வாங்க முடியும், எவ்வளோ கிராம் வாங்க முடியும்னு பார்க்கலாம். ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு அதே 1 கிராம் தங்கம் வந்து 8,635 ரூபா. இந்த அமௌண்ட்டு மட்டும்தான் நம்ம கோல்டை ஃபிக்ஸ் பண்ணுற அன்றைக்கி அந்த 2 லட்ச ரூபாய்க்கு போடுவாங்க. ஃபைனலாக நம்ம வந்து 11 மந்த் கழித்து வாங்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து ஜிஎஸ்டியே 3% போடுவாங்க. 2 லட்ச ரூபாய் இருக்குது, நீங்கள் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்க, 11 மாதம் கழித்து நம்ம வாங்கிக்கலான்ட்டு. அப்படி டெபாசிட் பண்ணி வைக்கும் பொழுது 2 லட்ச ரூபாய்க்கு தங்கத்துடைய ரேட்டை மட்டும்தான் இந்த 2 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் வருமோ அவ்வளோ தங்கமும் நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு தங்கத்துடைய விலை 8,235. அப்போ 2 லட்ச ரூபாய்க்கு 24.28 கிராம் தங்கம் வரும். இந்த 28 கிராம் தங்கத்தை நம்ம சவரமாக மாற்றும் போது 3 சவரனும் 35 மில்லிகிராம் தங்கமும் நம்மளுக்கு ஆஃப்டர் 11 மந்த் கழித்து கிடைக்கும். நீங்களே வந்து கம்பேரிசன் பாருங்கள். காயினாக வாங்கும் பொழுது நம்மளுக்கு ஒவ்வொரு கிராமுக்கும் 2% வேஸ்டேஜ் வரும். இதுவே வந்து நம்ம அரை சவரன் வாங்கினாலும் அந்த அமௌண்ட்டுக்கு 2% வேஸ்டேஜ் போடுறாங்க. அதனால் நம்ம 2 லட்ச ரூபாய்க்கு 2 சவரனும் 7 கிராமும் ஒரு 80 மில்லிகிராமும் தான் வாங்க முடியும். இதுவே ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா 3 சவரன் உங்களால் வாங்க முடியும். காயினாக வாங்கினா 1 கிராம் தங்கத்தை நம்ம வேஸ்டேஜுக்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் வாங்கும் பொழுது அந்த 1 கிராம் தங்கம் ஆட் ஆகியே வரும். நம்மளுக்கு லாஸ்ட்டாக தான் 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. அந்த ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 7000 ரூபாய் கிட்ட வரும் இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில். அதனால் நம்ம வந்து இது மாதிரி அடகு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. காயினாக வாங்குறத விட ஒரு 11 மந்த்து கழித்து நம்ம வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து 1 கிராம் அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸு இருக்குது. அதனால் நீங்கள் அடகு வச்சு நகை வாங்குறீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா வந்து தினம் தினம் தங்க விலை ஏறுதா, அதனால் வந்து நம்மளுக்கு 11 மந்த்து கழித்து எவ்வளோ ரேட் இருக்கும்னு தெரியாது. நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னா பயப்படாமல் இருக்கலாம். தங்க விலை ஏறினாலும் 11 மாதம் கழித்து நம்ம எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுமோ 3 சவரம், அதே 3 சவரத்தை நம்மளால் வாங்கிக்கிட்டு வர முடியும். தங்கம் விலை 10,000 ரூபாய் போனால் கூட. அதனால தான் இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமுன்றது நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு தான் ரொம்ப இந்த டைமில் இந்த கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிற டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த 2 லட்ச ரூபாய் பேங்க்கில் அடகு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நகையை நம்ம எப்படி மீட்கலான்னா 2 லட்ச ரூபாய்க்கு 0.85% இன்ட்ரெஸ்ட்டு மந்த்லி நம்மளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும்னா 2 லட்ச ரூபாய்க்கு 1700 ரூபாய் கிட்ட வரும். நம்ம அசலும் வட்டியும் கட்டுறோம்னா இந்த 2 லட்ச ரூபாய்க்கு நம்ம ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்னா 16,666 ரூபாய் வரும். வெறும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 1700 ரூபாய் ஆட் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு மாதம் நீங்கள் வந்து வட்டியும் அசலும் கட்டுறீங்கன்னா எவ்வளோ கட்டணும்னா 18,366 ரூபாய் நீங்கள் கட்டணும். அதுக்கு அடுத்த மாதம் செகண்ட் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுற மாதிரி வரும்னா ஒரு 16,666 ரூபாய் தான் கட்டுற மாதிரி வரும். ஏன்னா வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு மாதம் மாதம் கட்டுறோம். இன்ட்ரெஸ்ட்டு கட்டும் பொழுது மாதமானால் நம்ம இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் சேர்த்து கட்டும் பொழுது ஒவ்வொரு மாதமும் இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். 1700 ரூபா ஃபஸ்ட்டு மாதம் கட்டுறோன்னு வச்சுங்க. ரெண்டாவது மாதம் எவ்வளோ வரும்னா 1560 ரூபா கிட்ட தான் வரும். தேர்டு மாதம் கட்டும்பொழுது 1460 ரூபாய் தான் வரும். இது மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். அசலும் வட்டியும் அசலும் வட்டியும் கட்டிக்கிட்டே வரும் பொழுது. பழைய நகையை அடகு வச்சு புதுசாக நகை வாங்கி சேவ் பண்ண போகிறேன்றவங்க நம்ம அடகு வைக்கிற நகைக்கு வட்டியும் அசலும் கட்ட முடியும், அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையாவது என்னால் வட்டியும் அசலும் கட்டி ஃபுல்லாக மீட்க முடியும் அப்படின்றவங்க இது மாதிரி பழைய நகையை அடகு வச்சு புதிய நகையை எடுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லு. அதனால் உங்களால் முடியும்னா மட்டுமே பழைய நகையை அடகு வச்சு புதுசாக நகை எடுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டுறவு வங்கியில் நம்ம கோல்டு லோன் வாங்குறதுனால என்ன யூஸ்ன்னா, அரசாங்கம் எதனா ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா முதல்ல கொண்டு வர்றதே இந்த கூட்டுறவு வங்கியில் தான். ஏதாவது வந்து கோல்டில் நம்மளுக்கு தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்லாம் வந்துச்சுன்னா இந்த கூட்டுறவு வங்கிக்கு தான் முதல்ல அந்த உடைய ஸ்கீமுடைய பெனிஃபிட்டை கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் கூட்டுறவு வங்கி இருந்துச்சுன்னா அந்த வங்கியில் நீங்கள் அடகு வைக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.